ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா குரோதி தமிழ் புத்தாண்டானது பிறந்திருக்கு. அதாவது ஏப்ரல் பதினாலாம் தேதி இன்றைய நாள் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டானது பிறந்திருக்கு. இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்க இந்த நிலையில உங்க வீட்டில் இந்த பொருட்களை நீங்க வாங்கி வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பண பிரச்சனையே வராதுங்க. அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பண கஷ்டமும் தீர்ந்து போயிடும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண பிரச்சனை தீரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பொருளை இந்த குரோதி தமிழ் புத்தாண்டான இன்றைய நாள் வந்து வாங்கி வைத்துடுங்க. ஸோ எந்தெந்த பொருள் வாங்கணும், எப்படி வாங்கணும், அது என்ன மாதிரி செய்யணும் அப்படின்றத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பணத்தோட தேவை ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. ஸோ பணம் இன்றைய காலகட்டத்தில் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பணத்தோட தேவை ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. ஸோ பணம் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் யாராலையும் வாழ முடியாது அப்படின்னு சொல்லலாங்க. யாராலையும் வாழ முடியாது அப்படின்ற சூழ்நிலையும் இப்போ நிறையவே உருவாயிருக்கு. ஸோ உங்களுடைய பண பிரச்சனை எல்லாமே தீரணும்னு நினச்சிங்கன்னா இன்றைய நாள் இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இந்த பொருளை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வாங்கி வச்சுடுங்க. ஸோ என்ன மாதிரி பொருட்களை வாங்கணும், எப்படி வாங்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ளலாம். இந்த குரோதி தமிழ் புத்தாண்டானது ரொம்பவே சிறப்பாக பிறந்திருக்கு. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் ஒரு புதிய நம்பிக்கை தரக்கூடிய புத்தாண்டு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ புதிய வருடம் பிறக்குது அப்படின்னு சொன்னாலே நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் இந்த வருடமாவது சரியாயிடும் அப்படின்னு எல்லாருமே நினைப்போம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த குரோதி வருடமானது நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய புதிய வாய்ப்புகளையும் நிறையவே இந்த குரோதி வருடமானது தரும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நம்பிக்கை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்படி கிடைக்கும் வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை அடையலாம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த குரோதி தமிழ் புத்தாண்டான இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் சித்திரை கனி அல்லது கனி காணும் வழக்கம் வந்து பாரம்பரியமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை கனி அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க.
சித்திரை பிறப்பதற்கு முதல் நாள் இரவு ஒரு தட்டில் முக்கனிகளுடன் ஏழு விதமான கனிகளை வைத்து நாணயங்கள், தங்கம், வெள்ளி, பூக்கள், வெற்றிலை பாக்க போன்றவற்றை வைத்து அழகாக அடுக்கி அதற்கு எதிரே ஒரு கண்ணாடியை வைத்துவிட்டு மறுநாள் காலை எழுந்ததும் அந்த கண்ணாடியின் வழியாக இந்த தட்டை பார்ப்பதன் மூலம் அந்த புத்தாண்டு ரொம்பவே ஒரு மங்களகரமானதாக இருக்கும் அப்படின்னு ஐதீகமா சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டு அன்னைக்கும் நம்ம இந்த மாதிரி பாரம்பரியமாக செய்வது வழக்கமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா சிலர் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு ஆன இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்க வீட்டில் நிறைய பூஜைகள் செய்வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நாளில் ஒரு சில பொருட்களை வாங்குவது வந்து ரொம்பவே ஒரு மங்களகரமான விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு நாளில் நீங்கள் இந்த பொருட்களை வாங்கினா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் லட்சுமி தேவியோட அருள் முழுமையாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்பவும் செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அது என்னென்ன பொருள், எப்படி வாங்கணும், எந்த மாதிரி செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்றைய நாள் பிறந்திருக்கக்கூடிய இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நீங்கள் வாங்கக்கூடிய அந்த முதல் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா துளசி செடி. துளசி செடியை வச்சு என்ன செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா துளசி செடி அப்படின்னு சொன்னாலே அது ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் அது ஒரு புனிதமான செடியாகவும் சொல்லலாங்க. அதாவது நீங்கள் பண்ணக்கூடிய பூஜையில் எல்லா இடத்துலையும் துளசி இலையை வச்சு பூஜை செய்வாங்க. அதே போல் துளசி மாலையை வந்து கடவுளுக்கு சாத்தப்படுங்க. ஸோ துளசி என்றால் அப்படின்னு சொன்னாலே அது கடவுளுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த துளசி செடியை வீட்டில் வைத்திருந்தால் லட்சுமி தேவியை நம்ம வீட்டில் குடியிருப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த துளசி செடி பார்த்தீங்கன்னா செல்வத்தின் தெய்வமான லட்சுமி தேவி வாசம் செய்யும் செடியாக சொல்லப்படுது. இப்படிப்பட்ட துளசி செடியை தமிழ் புத்தாண்டு நாளில் பார்த்தீங்கன்னா வாங்கி வீட்டில் வைத்தால் உங்க வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து பண வரவும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அதே போல உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்களும் தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக வாங்கக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்குங்க. வலம்புரி சங்கு அப்படின்னு சொன்னாலே அது லட்சுமி தேவியின் பிரதிபலிப்பு அப்படின்னு சொல்லலாங்க. இந்து மதத்துல பார்த்தீங்கன்னா இந்த சங்கு பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த சங்கு உங்களுடைய வீட்டில் இருந்ததுன்னா லட்சுமி தேவியை உங்க வீட்டில் குடியிருப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட மங்களகரமான சங்கு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, இன்றைய நாள் இருக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு கண்டிப்பா இந்த வலம்புரி சங்கை வாங்கி வைத்திடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இப்படி நீங்க வாங்கி வைக்கிறதுனால லட்சுமி தேவியோட அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. அதே போல இந்த சங்கம் நீங்க வாங்கி வைக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகளும் முழுமையாவே நீங்கிடும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. ஸோ கண்டிப்பா இந்த வலம்புரி சங்கு பொருளை வாங்கி வைத்திடுங்க. அடுத்ததாக நீங்க வாங்கக்கூடிய அந்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மயில் இறகுங்க. அதாவது இன்றைய நாள் பிறந்திருக்கக்கூடிய இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு மயில் இறகை வாங்கி உங்க வீட்டில் வச்சிங்கன்னா அது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த விஷயமாவே சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த மயில் இறகு வந்து பகவான் கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வகையில நீங்க மயில் இறகை இந்த மாதிரி ஒரு நல்ல நாள்ல உங்க வீட்டில் வாங்கி வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கடவுளோட அருள் முழுமையாவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிடுங்க. அதே போல உங்களுடைய நிதி நிலையில பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்க வாங்கக்கூடிய அடுத்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய். அதாவது இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கக்கூடிய இன்றைய நாளில் வந்து தேங்காய் வாங்குவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஒரு சிறிய தேங்காயை வாங்கி வந்து வீட்டின் பூஜை அறையில் வைப்பது ரொம்பவே நல்லது. அதே போல இப்படி செய்வதன் மூலம் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிதி நிலையில முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல உங்களுடைய குடும்பத்துல உள்ள பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி உங்க வாழ்க்கை ரொம்பவே இனிமையா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக இன்றைய நாளில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தேங்காயாய் வாங்கி வைத்து பூஜையை செய்து வழிபாடு செய்திடுங்க. இப்படி நீங்கள் ஒரு தேங்காய் வைத்து வழிபாடு செய்கிறதுனால அதுக்கேற்ற பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ அடுத்ததாக வாங்கக்கூடிய அடுத்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உலோக ஆமை. உலோக ஆமை பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பின் அடையாளமாக சொல்லலாங்க. இந்த அதிர்ஷ்ட ஆமையை பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டான இன்றைய நாளில் வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் வாங்கி வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இதை அலுவலகம் அல்லது கடைகளில் வச்சிங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக இந்த ஐந்து பொருளை இன்றைய நாள் இருக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இந்த ஐந்து பொருளை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்திடுங்க.
இப்படி செய்யறதுனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண பிரச்சனை எல்லாமே நீங்கி உங்களுக்கு செல்வமும் செழிப்பாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இந்த நாள் கண்டிப்பா இருக்குங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு நாளில் எந்த மாதிரி பொருட்களை வீட்டில் வாங்கி வைத்தால் நமக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை தீரும் அப்படின்னு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. Thank you.